டியர் டீச்சர்ஸ், வணக்கம். இன்னைக்கு இந்தியாவினுடைய எஜுகேஷன் வேர்ல்டு எஜுகேஷன் குவாலிட்டியை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கு. இந்தியாவிலேருந்து போற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் இரு கரம் நீட்டி வரவேற்கிறாங்க. அதற்கு காரணம் இந்தியாவுடைய எஜுகேஷன் குவாலிட்டி தான். இன்னைக்கு கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் ஸ்மார்ட் கிளாஸ் ஆயிடுச்சு. நாமெல்லாம் டிஜிட்டல் கிளாஸ் ரூம் நோக்கி நகர வேண்டிய காலம் வந்துருச்சு. இந்த கால தேவையை கருத்தில் கொண்டு Skillnet smart teacher வகுப்பை ஆன்லைன் மூலமாக பத்து நாட்களில் பதினைந்து மணி நேரத்தில் உங்களுக்கு சொல்லித்தர இருக்கிறது. வரும் மே ஐந்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை மாலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை டிஜிட்டல் கிளாஸ் ரூமுக்காக உங்களை ஆயத்தப்படுத்துகிற பயிற்சி வகுப்பை நடத்துகிறோம். ஆன்லைன் கிளாஸஸ் எப்படி நடத்துறது, டிஜிட்டல் டீச்சிங் எய்ட்ஸ் எப்படி தயார் பண்றது, ஸ்மார்ட் கிளாஸுக்கு தேவையான பிபிடி பிரசன்டேஷன் நம்ம எப்படி தயார் பண்றது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டூல்ஸ் பயன்படுத்தி நம்முடைய டீச்சிங் மெத்தடாலஜியை எப்படி டெவலப் பண்றது, யூடியூப் மாதிரியான சோசியல் மீடியாஸ்ல கிரியேட்டிவா வீடியோஸை ரெடி பண்ணி எப்படி டீச்சிங் நாலேஜை நாம டெவலப் பண்றது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னும் ஈஸியஸ்டா நம்முடைய டீச்சிங் ஸ்கில்ல டிஜிட்டல் டூல்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸோட எப்படி எடுத்து சொல்றது, கிளாஸ் ரூமை இன்னும் ஈஸியஸ்டா நம்முடைய டிஜிட்டல் கான்ஃபிகரேஷனோட அற்புதமான குவாலிட்டிக்கு நம்ம எப்படி கொண்டு வர்றதுன்னு எல்லா விஷயங்களையும் ஒரு வேல்யூபிள் டிஜிட்டல் நாலேஜோட உங்களுக்கு தர்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்புல இணைகிறதுக்கு உங்க ஸ்கிரீன்ல வரக்கூடிய நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க. உடனடியா இந்த வகுப்புல இணைஞ்சிருங்க.